அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி உங்களுடைய வாழ்க்கை முற்றிலுமாக மாறக்கூடிய ஒரு தருணமா அமையிருக்குதுங்க. தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்து வந்த சனி பகவான் வக்ரம் பெறுகிறாரு. இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, சனி பகவானுடைய இந்த வக்ரகதியின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, இக்காலகட்டங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேசத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். நவகிரகங்கள்ல மிக முக்கியமானவராகவும் நீதிமானாகவும் திகழ்பவர் சனி பகவான். பலருக்கும் சனி பகவான் என்றால் ஒருவித அச்ச உணர்வு ஏற்படுவதுண்டு. ஜோதிடத்தை பின்பற்றாதவர் கூட சனி பெயர்ச்சியின் போது அவரின் ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்க ஆர்வம் காட்டுவார்கள். பொதுவாக ஜோதிடத்தின்படி அனைத்து துன்பங்களுக்கும் சனிதான் காரணம் என்று சொல்லும் வழக்கம் உண்டு. ஆனால் உண்மையில் பலவித கொடுமைகளுக்கும் காரணமாக உள்ளவர் சனி என்று நினைக்க வேண்டாம். சனி பகவானுடைய ஆதிக்கம் கொண்டவர்கள் பட்டறிவு மூலம் வாழ்க்கையில் சிறந்த உயர்ந்த அனுபவங்களை பெற்று உன்னதமாக பிறருக்கு யோசனை சொல்லும் அனுபவசாலிகள் ஆவார்கள். சர்வ சக்திகளை பெற்று சாதனை புரிய செய்வார் சனீஸ்வரர். ஒரு நியாயமான கிரகம். மனிதர்களின் பிறவி பயனுக்கு ஏற்ப இன்ப துன்பங்களை தருவதில் இவருக்கு நிகர் இவரே. உலகுக்கெல்லாம் ஒளியை அள்ளி வீசும் சூரிய தேவனுக்கும் சுவர்ச்சலாவுக்கும் யமன், வைவஸ்தமனோ, யமுனா என்ற மூன்று குழந்தைகள் உள்ளன. சுவர்ச்சலாவுக்கு சூரியனின் அன்பான அணைப்பு அதீதமான உஷ்ணமாக தகித்தது. சுவர்ச்சலாவால் தாங்க முடியவில்லை. தன் நிழலை கொண்டு ஒரு உருவத்தை படைத்தாள். அவளுக்கு பெயர்தான் சாயாதேவி. தான் தவம் முடித்து வரும் வரை தன் கணவனுக்கு தன்னிடத்தில் மனைவியாக இருந்து பணிவிடை செய்யும்படி பணிந்துவிட்டு போய்விடுகிறாள். சாயாதேவியும் அப்படியே வாழ்ந்து வருகிறாள். சாயாதேவிக்கு தபதி, சவர்ணிகா, சிருதகர்மா என்று மூன்று குழந்தைகள் பிறந்தார்கள். சாயாதேவி தனக்கென்று குழந்தைகள் பிறந்த பின்பு மாற்றான் தாயை போல் நடந்து கொண்டாள். இதை அறிந்த சூரியனும் யமனும் அவளை மன்னித்து விட்டார்கள். சூரிய தேவன் சுவர்ச்சலா தேவியை தேடி கண்டுபிடித்து தீராத காதலுடன் தழுவினான். சூரியனின் காந்த சக்தியால் சுவர்ச்சலா தேவிக்கு அப்பொழுது பிறந்தவர்கள்தான் அஸ்வினி தேவர்கள். இந்த நிலையில் சாயாதேவி தன் குழந்தைகளுடன் தனியே வசித்து வந்தாள். அதிலும் சிறுதகர்மாவை தவிர மற்றவர்கள் பேரும் புகழும் பெற்றிருந்தார்கள். மேலும் சிறுதகர்மாவின் கண்கள் அதி அதீத வீரியமுள்ளவை. எவர் மீது அவன் பார்வைப்பட்டாலும் உடனே ஆபத்து விளையும். அதனால் சாயாதேவி அவனை வெளியே விடாமல் தன் பக்கத்திலேயே வைத்துக் கொண்டிருந்தாள். ஒரு நாள் விண்ணுலகமே கைலையை நோக்கி சென்றது. கைலையில் விநாயக பெருமானுக்கு பிறந்த நாள். எல்லோரும் கைலையில் நடக்கும் விழாவை காணச் செல்வதால் தானும் அங்கு செல்ல வேண்டும் என்று சிறுதகர்மா அடம் பிடித்தான். சாயாதேவி எத்தனையோ சொல்லியும் சிறுதகர்மா கேட்கவில்லை. இறுதியில் பிடிவாதம் வென்றது. கைலை மலையில் ஓர் ஓரத்தில் நின்று விழாவை கண்டுகளித்து விட்டு வருமாறு அன்னை ஆலோசனை சொல்லி அனுப்பி வைத்தாள். கைலையில் சிறுதகர்மா காலடி வைத்ததுமே கைலை மலை ஒரு குலுங்கு குலுங்கியது. இதை மலைமகள் பார்வதியும் உணர்ந்தாள். சக்தி சூரியனின் குமாரன் சிறுதகர்மா இதோ வந்து கொண்டிருக்கிறான். அவன் பார்வைப்படா வண்ணம் குழந்தை விநாயகனை பார்த்து கொள் என்று சிவபெருமான் கூற அன்னை மகன் விநாயகனை வாரி எடுத்து மடியில் வைத்துக் கொண்டாள். சக்திக்கு மீறிய கவசம் இது. ஆனால் சிறுதகர்மா விநாயகனை பார்த்துவிட அவனின் பார்வை தீட்சண்யத்தால் விநாயகனின் தலை தெறித்து விழுந்தது. பார்வதி கதறினாள். சிவபெருமான் மனைவியை சமாதானப்படுத்தினார். கஜமுகாசுரனை சம்ஹாரம் பண்ண பிறந்தவன் நம் குமாரன் விநாயகன். அதற்கு சாதாரண முகம் உதவாது, யானையின் முகம்தான் வேண்டும் என்று சமாதானம் சொன்னார். பைரவனை அனுப்பி வடக்கு திக்கில் தலை வைத்து படுத்திருக்கும் யானையின் தலையை கொண்டு வரச் சொன்னார். காசி அருகே படுத்து கிடந்த யானை ஒன்றின் தலையை பைரவன் கொண்டு வந்து கொடுத்தார். அது முதல் விநாயகர் கஜமுகன் ஆனார். புதல்வனின் தலையை பார்க்க பார்க்க பார்வதி தேவியாருக்கு பற்றி கொண்டு வந்தது. கோபம் கோபமாக வந்தது. கைலையில் கால் எடுத்து வைத்த உன் பாதம் ஊனமாகட்டும் என்று சபித்தான். அன்று முதல் விந்தி நடந்ததால் சனி. ஆனால் விந்தி விந்தி வீடு திரும்பிய சிறுதகர்மாவை கண்டு சாயாதேவி வெகுண்டாள். பார்வதியின் மகனான விநாயகனின் வயிறு ஓநாய் வயிறாகட்டும் என்று சபித்தாள். விநாயகரின் வயிறு பெருத்தது. அன்று முதல் விநாயகன் லம்போதரன் ஆனான். சனி என்ற சிறுதகர்மா, நீ சிறப்புடைய உன்னத தவம் ஒன்றே சரியான வழி என்று சாயாதேவி மகனுக்கு ஆலோசனை வழங்கினாள். உடனே சனி தாயினுடைய அனுமதியுடன் காசி சென்று லிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து கடுமையாக தவம் இருந்தார். சனியினுடைய தவத்தை மெச்சி பரமன் காட்சி கொடுத்தார். சிறுதகர்மா, உன் தவத்தால் என்னை மிகவும் மகிழ்வித்தாய். இன்று முதல் தேவர்களிலேயே ஈஸ்வர பட்டம் உனக்கு மட்டும்தான். மகேஸ்வரனுக்கு பிறகு ஈஸ்வர பட்டம் சனீஸ்வரனான உனக்குத்தான். நவகிரகங்களில் ஸ்திரநிலையும் உனக்குதான். நீ பூஜித்த லிங்கம் சனீஸ்வர லிங்கம் என்று அழைக்கப்படும். உனக்கேற்ற நாளான சனிக்கிழமையும் ஸ்திரவாரம் என்று அழைக்கப்படும் என்று ஈசன் வரம் அளித்தார். ஸ்திரகர்மா அன்று முதல் சனீஸ்வரனாகவும் சனி பகவானாகவும் இருந்து நம்மை எல்லாம் ஆட்டுவிக்கிறார். இப்படிப்பட்ட சனி பகவான் வக்ரகதி பெறுவதால் மீன ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது, சனி வக்ரம் பெறுவது உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் விளங்குவர் சனி பகவான். விரயாதிபதியான சனி வக்ரம் பெறுவது நன்மைதான் என்றாலும் அவர் லாபாதிபதியாகவும் இருப்பதால் பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்க நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. திட்டமிட்ட காரியங்களை செய்ய இயலாமல் போவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குதுங்க. பணம் கைக்கு வந்த மறுநிடமே மறு நிமிடமே ஏதாவது ஒரு வகையில் செலவு வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாதான் இந்த சனி பகவானுடைய வக்ரகதி காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குறிப்பா மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக மாற்றமோ அல்லது வீடு மாற்றமோ வருவதை எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. அந்த அளவிற்கு சூழ்நிலைகள் மாற இருக்குதுங்க. வெளிநாட்டில் இருப்பவர்கள் சொந்த ஊர் திரும்பும் சூழல் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை சனி பகவானுடைய வக்ர நிலை அறிவுறுத்தது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் தரும் தகவல்கள் ஒரு சில கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டாளிகளுடைய அனுசரிப்பு குறைய இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம், நிறுவன மாற்றம் கூட ஏற்படலாங்க. மீனராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு சனி பகவானுடைய வக்ரகதியின் காரணமாக புதிய முயற்சிகள்ல ஒரு சில தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகு வெற்றி கிடைக்குங்க. இந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல மீனராசி சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டுங்க. பெண்மணிகளுக்கு குடும்ப ஒற்றுமை குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. எனவே விட்டு கொடுத்து செல்லுங்க. வரவை காட்டிலும் செலவு அதிகம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த வக்ரகதி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது துர்க்கை வழிபாடு உங்களுடைய துயரங்களை போக்கும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது.